ரோகிணி நல்லா தூங்கிட்டே இருக்காங்க. மனோஜ் மட்டும் தூங்கவே இல்லை. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு முழிச்சு. ஐயோ என்ன ஆகுமோ, வாய் ஏதாவது கோணிச்சுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. ரோகிணி ரோகிணி எழுந்துரு அப்படின்னு சொல்றாரு. என்ன ஆச்சுங்க, ஏங்க இப்படி தூங்கும் போது எழுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. இல்லை எனக்கு தூக்கமே வரல, எனக்கு பயமா இருக்கு, வாய் கோணை ஆயிடுமான்ட்டு அப்படின்னு சொல்றாரு. இது நகை எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் யோசிச்சிருக்கணும், இப்போ யோசிச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது படுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி நல்லா தூங்குறாங்க. அப்படியே எழுந்து வராரு. ஐயோ என்ன பண்ணுறதே தெரியல, தூக்கமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி விஜயாவும் தூங்கவே இல்லை, அப்படியே புரண்டு புரண்டு படுத்திட்டே இருக்காங்க. வாய் குணச்சிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயந்துட்டே இருக்காங்க. ரெண்டு பேருமே எழுந்து ஹாலுக்கு வராங்க. அப்போ என்னடா ஆச்சு, ஏன்டா இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. அம்மா நீ வேறம்மா, எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வரலம்மா, அந்த எலுமிச்சப்பழம் ஞாபகமாகவே இருக்குது, எனக்கு வாய் குணச்சிக்குமான்னு பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாடா எனக்கும் பயமாக தான்டா இருக்குது, வாய் குணச்சிக்குமான்னு, வாயெல்லாம் குணச்சிக்கிட்டா பயமாக இருக்கும்டா, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும், யாருக்குமே நம்மளை பார்த்தா பிடிக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அப்படியே வாய் குடைக்கிற மாதிரியே பண்ணுறாரு. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அப்படியே கற்பனை பண்ணிக்கிறாங்க. கற்பனை பண்ணிக்கிட்டு என்னடா உனக்கு வாய் ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு விஜயா கேட்குறாங்கம்மா. உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாங்க. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி அப்படியே பயந்துக்கிட்டே இருக்காங்க. சரி இருடா நான் பார்வதிக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பார்வதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன இந்த டைமுக்கு ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. பார்வதி எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வரல பார்வதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு வந்து முத்து வச்சிருக்கான், யார் அந்த நகையை எடுத்தாங்களோ அவங்களுக்கு வாய் வந்து ஒரு மாதிரி கோணி ஆகிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே எனக்கு நல்லா தூக்கம் வருது, இப்போ போய் இப்படி தொல்லை பண்ணிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. சரி சரி எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்காரு, நீ காலையில் வா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதி அதுக்குள்ளே எனக்கு வாய் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஏதோ சொன்னல 24 மணி நேரம் டைம் இருக்குன்னு, அதுக்குள்ளே நம்ம காலை சீக்கிரமாக போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. காலைல வேகமாக எழுந்து ரெண்டு பேருமே ரெடி ஆகுறாங்க. விஜயாவும் ரெடி ஆகுறாங்க, மனோஜ் ரெண்டு பேருமே ரெடி ஆகுறாங்க. ரெடியா என்னங்க இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க, இருங்க நானும் பார்லருக்கு வரேன், போகும்போது விட்டுட்டு போங்க அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் சீக்கிரம் போகிறேன், நீ ஆட்டோ பிடிச்சி போ அப்படின்னு சொல்லிட்டு வராரு மனோஜ். அப்படியே பார்க்குறாங்க முத்து மீனா எல்லாருமே, என்ன இவன் 10 மணிக்கு தான் கடையை திறக்க போவான், அது என்ன 6:30 மணிக்கெலாம் ரெடி ஆகி போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அப்படியே பார்க்குறாரு. அதுவா எனக்கு வேலை இருக்குது அம்மா வாம்மா உன்னை போகிற வழி விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஆமாம் நீ எங்கே விஜயா போகிற, அதுவும் 6:30 மணிக்கு இவ்வளோ காலையில்? அதுவாங்க நான் வந்து பார்வதியை பார்க்க போகிறேன். என்னது பார்வதியை பார்க்க போறியா, ஏன் என்னாச்சு? இல்லை பார்வதியும் நானும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு நினச்சோம், திடீர்னு பார்வதிக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், அதான் நான் சீக்கிரமாக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு முத்து, இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப லேட்டாக போனால் உடம்பு சரியில்லாமல் போயிடும், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கேருந்து போகிறாங்க. முத்து மீனா ரெண்டு பேருமே டவுட்டாகவே பார்க்குறாங்க. இவங்க ஒரு மருமகளோட நகையை எடுத்துட்டாங்க, எடுத்துட்டு விற்றுட்டு மாற்றி வச்சுட்டாங்க. அதனால் அவங்க போயிட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு வந்து சாமி ரூமில் வச்சுருக்காங்க. அந்த நகையை யார் திருடினாங்களோ அவங்களோட வாய் கோணச்சிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நடக்குமா உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்குறாங்க அந்த சாமியார்கிட்ட. ஆமாம் நடக்கும், அந்த எலுமிச்சை பழத்துக்கு சக்தி இருக்கும், அதை வந்து உரு ஏற்றிருப்பாங்க, அதனால தான் அந்த அந்த திருடினவங்களுக்கு வாயெல்லாம் கோணச்சிக்கும், இதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாரு அந்த சாமியார். ஐயோ அப்படியா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்குறாங்க.
ஆ இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எலுமிச்சை பழம் கொடுக்குறாரு. இந்த எலுமிச்சை பழத்தை அந்த எலுமிச்சை பழத்துக்கு நேராக வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது நீங்கள் கொடுக்குற எலுமிச்சை பழத்தை விட அந்த எலுமிச்சை பழத்துக்கு சக்தி அதிகமாக இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. ஏ மனோஜ் வாயை மூடுடா அப்படின்னு சொல்லிட்டு.